திரும்ப திரும்ப நாங்கள் பத்திரிகையில் எழுதவே எதுக்கு யோசிக்கிறோம்னா, எல்லாரும் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு அவருக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் இருக்காங்க, இது வந்து திட்டமிட்டு பண்ண மாதிரி எதுவுமே தெரில, இதுக்கு பின்னாடி தான் அரசியல் பின்புலம் இருக்கும்னு நாங்களாம் சந்தேகப்படுறோம்னு சொல்லி அவருடைய நெருங்கி அம்மா ம் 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 அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து இருந்து வெளியே வந்துட்டாங்களாம்மா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது அதெல்லாம் கிடையாது சார்.
பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாங்களா?
ஆமாம் சார், பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தார் சார், நகர செயலாளராக இருந்தார். அதுக்கப்புறம் இவரே அது அங்கே உள்ள நடவடிக்கை சரி கிடையாது, இவங்க வந்து நகர செயலாளர் பொறுப்புலேருந்து எடுக்கிறோங்கிறத வந்து இவங்க யாரும் தெரிவிக்காத நரக நகர செயலாளராக இன்னொரு பையனை மாற்றி போட்டாங்க.
ம் ம்
புள்ள பையன் ஒரு பையனை பாமகவில் உள்ள என்ன எடுத்துட்டு இன்னொருத்தவங்களை மாற்றி போடுறங்கிற செய்தி என்கிட்ட ஏன் சொல்லலை?
சரிங்கம்மா.
இந்த கோபத்தில் மட்டும்தான் சார் அந்த இடத்துக்கு இவர் வேணாம், நான் எனக்கு இந்த மாதிரி கட்சியே வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தது.
ம் ஓகே. இப்போ எந்த கட்சியில் இருக்காங்கம்மா?
இப்போ எந்த கட்சி வேணான்னு இருக்காங்க சார், வேணான்னு தான் இருந்தாங்க அவங்க.
Okay okay okay. உங்களுக்கு ரெண்டு பசங்க இல்லையா?
மூணு பையன் சார் எனக்கு.
மூணு பசங்க மூணு பசங்க. பெரிய பையன் வந்து டுவெல்த்து படிக்கிறா அப்படியா?
டுவெல்த்து முடிச்சுட்டு நீட் பண்ணிட்டு இருக்கா சார்.
நீட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஓகே. அடுத்த பசங்கம்மா?
அடுத்த பையன் டென்த்து, ஒருத்தன் நைன்த்து சார்.
ஓகே. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
நான் நைன்த்து தான் சார்.
ஓகே. உங்களுக்கு அரசு உதவி ஏதாவது அறிவிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது அரசு வேலை வாய்ப்புக்கு வந்து உங்களை ரெஃபர் பண்ண போவீங்களா?
சார் இருக்கிற தொழிலை பார்த்தா போதும் சார். எங்கள் வீட்டுக்காரர் நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காரு சார். இருக்கிற தொழிலை நாங்கள் அந்த தொழிலை ஒழுங்காக நிம்மதியாக நடத்துறதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலே அதுக்கு மட்டுமே போதும் சார் எங்களுக்கு.
ஓகே. இல்லை ஒன்றும் நீங்கள் அழுகாமல் பதஷ்டப்படாமல் இருங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அரசு தரப்பில் வந்து ஏதாவது இழப்பீடு தேவை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்காக ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டேன் நான்.
சரி, நீங்கள் எங்கள் பையனுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு ஏதோ ஒரு வேலைக்கு வேணும்னு எங்கள் பையன் படிச்சுட்டு வர்ற காலத்தில் எங்கள் பையனுக்கு ஒரு வேலை வேணும், அதுக்கு ஒரு சலுகை பண்ணி கொடுத்தோம்.
உண்மையிலே ஏன்னா இது வந்து பெரிய பையனுக்கு பெரிய பையனுக்கு
பெரிய பையன் வந்து டாக்டருக்கு தான் படிக்கணுங்கிறா சார். அது நேற்று ராஜா சார் வந்தாங்க, அவங்கள்ட்ட கூட நாங்கள் கேட்டோம், எங்கள் தம்பிக்கு ஒரு சீட்டு வேணும் சார் கேட்டோம்.
ம்
நீங்கள் படிச்சுட்டு முடிச்சுட்டு வாங்க, பாஸ் பண்ணிட்டு வரணும் சரி, பார்டர் இருந்தாலும் நான் உங்களுக்கு சீட்டு நான் தரேன் அப்படின்னு அவர் உத்தரவாதம் கொடுத்து போயிருக்கார் சார்.
ம் ம் சரிங்கம்மா சரிங்கம்மா. இப்போ ராஜா சார் வந்து நேற்று வெளியில் வந்து பேசுகிறப்ப தலித் மற்றும் திராவிட முஸ்லீம்களோட சனாதன மீட்டிங் நடந்துச்சு இல்லைங்களா, ஒரு மாநாடு, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கொலை நடந்தது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு.
ஆ ஆமாம்,
இப்போ அந்த இடத்துல
எங்களுக்கு என்னன்னு தெரியாது சார். இது வந்து எங்கள் வீட்டில் நடந்தது யதார்த்தம் சார்.
இல்லைம்மா, நான் அம்மா யதார்த்தம் நான் வந்து மறுக்கலை. நான் என்ன கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த முஸ்லீம்கள்லாம் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி முதல் டிக்ளேர் பண்ணது தம்பி தானம்மா?
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார். தம்பி தானே சார் நேராக பார்த்தது. இந்த இது பிரச்சனை சுத்தமாக தம்பி தான் அவங்க அப்பா கூடயே இருந்திருக்கான்.
ஆமாம்.
அதனால தம்பி சொன்னான் இந்த மாதிரி இது ஏதாவது பெரிய பிரச்சனை ஆகுமா? நான் இல்லைடா, நம்ம எல்லாருமே இந்த இடத்துல நல்லா பழகுனவங்க தான், அதனால வந்து இது பெருசாக ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை.
ம்
அப்படி பெருசாக இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டு பேசுவாங்க, இது பெருசாக ஆகாதுன்னு தான் இருந்தோம். இவங்க வந்து இந்த அளவுக்கு இறங்கி போவாங்கன்னா நிஜாம்ங்கிற ஒரு பையன் இருக்கா அப்படிங்களா, அவங்க வந்து எங்கள் குடும்பத்துக்கு முன்விரோதம் அந்த பையனுக்கு நிறையா இருக்குது சார்.
உங்கள் குடும்பத்துக்கா?
எங்கள் குடும்பத்துக்கு நிஜாம் அலிங்கிற பையனால முன்விரோதம் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அவனுக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட அவன் பேச மாட்டான். எங்கள் வீட்டுக்காரங்களும் பத்து வருஷமாக முன்விரோதம் இருக்குது சார்.
என்ன முன்விரோதம் அது?
முன்விரோதம்னா நான் படையாச்சி, அவங்க அவர் ஃபஸ்ட் பார்த்தா பா பாமகவில் கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க சார்.
ஓகே. யார் நிஜாமையா?
நிஜாம் அலியை கொண்டு போய் பாமகவில் ஜாயின் பண்ணி விட்டது எங்கள் வீட்டுக்காரங்க தான்.
சரிங்கம்மா.
அவர் முஸ்லீம்ங்கிற உணர்வுல பாமக விட்டு வெளியில வந்துட்டாரு.
ஆ, நிஜாம் அலி வெளியில் வந்துட்டாரு.
நிஜாம் அலி வெளியில வந்தாரா இன்ன வரைக்கும் இருக்காரா அதெல்லாம் எனக்கு தெரியல சார். ஆனால் அந்த முஸ்லீம்ங்கிற இதுல வந்து அந்த நிஜாம் அலிங்கிறவர் அப்பையிலேருந்து வந்து ரொம்ப இதாக இருப்பார் சார்.
Okay okay okay.
அதனால இப்போ எங்களுக்கும் அவருக்கும் பிடிக்காது. எங்க எங்களை முறைக்கிறது, நான் ரோட்டில் நடந்து போனால் கூட என்ன முறைப்பார் சார் அவரு.
இல்லை, ஆக்சுவலாக இப்போது நிஜாம் அலியை கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கார் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சேர்த்து விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் வீட்டுக்கார் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டார், கரெக்டா?
ஆமாம் சார், வெளியே வந்துட்டார். ஆமாம் சார்,
அப்போ அந்த கட்சி ரீதியாக நிஜாம் அலிக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் பத்து வருஷமாக பகை இருந்திருக்கு.
இருந்திருக்கு. அது ஏதோ ஒரு பகை, என்ன பகை தெரியல. அவங்க தம்பிக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும், அந்த பணத்தை போய் கேட்க போனோம், கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதை விட நான் வாங்க முடியாதுன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணாப்புல. நான் அதுக்குள்ளே வந்து வந்தாச்சு.
ம் ம் ம்
நிஜாம் அலி என்னன்னா இந்த இந்த ஏரியாவில் நம்ம முஸ்லீமா மட்டும்தான் ஆளணும், படையாச்சி பரவலாம் தலையை தட்டி போடணும், படையாச்சி பரவ யாரையும் ஆள விடக்கூடாது.
ம்
அந்த கருவத்தில் அந்த நிஜாமலிங்கமும் கட்டுறாமா.
ம் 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 சரிங்கம்மா சரிங்கம்மா. இப்போ இதில் மருத்துவர் ஐயா வந்து நமக்கு உதவிகள் எதுவும் வழங்கியிருக்காராம்மா?
சரி இல்லைங்க சார், இது வரைக்கும் எந்த செய்தியும் இல்லை சார். மயிலாடுதுறையிலேருந்து ஒரு நாலு பேர் வந்து என்னன்னு கேட்டுட்டு போனாங்க. நாங்கள் பாமகலேருந்து வந்திருக்கோம், ஐயா வர்றது இருக்காங்க, என்னைக்கு வர்றதுன்னு சொல்ல நாளைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ம் ம்
பொழுதே இன்னைக்கு போயிடுச்சு சார். எங்களை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ளே தான் வச்சுருக்காங்க, வெளியில் விடல.
ஆமாம், இல்லை அது போலீஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பாங்கம்மா. ஏன்னா இன்னும் ஒரு பத்து நாளைக்காவது அங்கே இருப்பாங்க. ஏன்னா ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், நாளைக்கு வேறு யாராவது வந்து பிரச்சனைகள் கிளறிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க.
சரி.
ஒன்று. அப்புறம் இன்னொரு தகவல் என்ன கேட்கணும் அப்படின்னு நினச்சுன்னா, இப்போ மருத்துவர் ஐயா நாளைக்கு நாளை கழிச்சு வராங்க இல்லையா?
ம்
ஓகே, ஒன்று. வேறு என்னமோ ஒன்று கேட்க நினச்சேம்மா. இப்போ அந்த ஐயாவுடைய இறப்புக்கு அப்புறம் முஸ்லீம்கள் யாராவது வந்து பார்த்துட்டு போனாங்களா?
இல்லைங்க சார், இல்லை சார்,
அவருடைய அவருடைய நெருங்கிய நண்பர் ஜமால்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாரு, அவங்களா வந்து பார்த்தாங்களா?
இல்லைங்க சார், யாருமே அவங்க யாருமே இங்கே வரல சார்.
ஓகே ஓகே. அது ஒருவேளை
சரிங்க சார். சார் நான் கொஞ்சம் நேரம் பேசுகிறேன் சார், முக்கியமான கால் ஒன்று வருது சார்.
ஆ சரிங்கம்மா, முடிச்சுட்டு பேசுங்கம்மா. நன்றிம்மா.